அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்க்கையை புரிந்திடுவீர். வையகத்தில் வாழ்வதற்கு பல வழிகள் இருந்தாலும், வையகத்தில் வாழ்வதற்கு பல வழிகள் இருந்தாலும், நேர்மை தவறாமல் நேர்வழியில் நாம் நடந்து, நேர்மை தவறாமல் நேர்வழியில் நாம் நடந்து, நல்வழியை தேர்ந்தெடுத்து நலம் பயக்க வாழ்ந்தால்தான் நானிலத்தோர் நம்மை மதித்து நட்புடனே நடந்து கொள்வர். நேர்மை தவறாமல் நேர்வழியில் நாம் நடந்து நல்வழியை தேர்ந்தெடுத்து நலம் பயக்க வாழ்ந்தால்தான் நானிலத்தோர் நம்மை மதித்து நட்புடனே நடந்து கொள்வர். நமக்கென்று ஒரு வழியை நல்லதாக தேர்ந்தெடுத்து, நமக்கென்று ஒரு வழியை நல்லதாக தேர்ந்தெடுத்து ஒரு சில குணங்களை உணர்ந்து நாம் புரிந்து கொண்டு, நமக்கென்று ஒரு வழியை நல்லதாக தேர்ந்தெடுத்து ஒரு சில குணங்களை உணர்ந்து நாம் புரிந்து கொண்டு அதன்படி நடந்து அன்றாடம் வாழ்ந்தால்தான், அதன்படி நடந்து அன்றாடம் வாழ்ந்தால்தான் அகிலம் இனித்திருக்கும், ஆழ்மனதும் நிறைந்திருக்கும். பிரச்சனைகள் ஏதும் வந்தால் பேசியே வளர்க்காமல், பிரச்சனைகள் ஏதும் வந்தால் பேசியே வளர்க்காமல் பேசி முடித்திட பெருமுயற்சி எடுக்க வேண்டும். பிரச்சனைகள் ஏதும் வந்தால் பேசியே வளர்க்காமல் பேசி முடித்திட பெருமுயற்சி எடுக்க வேண்டும். நல்ல காரியத்தை நலம் பயக்க செய்யும்போது, நல்ல காரியத்தை நலம் பயக்க செய்யும்போது உறுதியுடன் இருந்து ஊக்கமுடன் முடிக்க வேண்டும். பிடிவாதம் பிடித்திருந்தால் விடியாது எப்போதும், பிடிவாதம் பிடித்திருந்தால் விடியாது எப்போதும். வீண் வார்த்தை பேசி விபரீதம் ஆக்காமல், வீண் வார்த்தை பேசி விபரீதம் ஆக்காமல் விவரத்தை கூறி விரைவாக முடித்திட்டால் வியந்து போற்றிடுவர் விபலத்தில் வாழ்பவர்கள். பிடிவாதம் பிடித்திருந்தால் விடியாது எப்போதும். வீண் வார்த்தை பேசி விபரீதம் ஆக்காமல் விவரத்தை கூறி விரைவாக முடித்திட்டால் வியந்து போற்றிடுவர் விபுலத்தில் வாழ்பவர்கள். இதுபோன்று இருக்கின்ற இனிய பல வழிகளினை, இதுபோன்று இருக்கின்ற இனிய பல வழிகளினை என்றென்றும் கடைபிடித்தால் இன்பமாக வாழ்ந்திடலாம். இதுபோன்று இருக்கின்ற இனிய பல வழிகளினை என்றென்றும் கடைபிடிப்போம். வணக்கம்.